சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். கும்பகோணம் தெப்பக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜானகிராமன். இவருடைய மனைவி பெயர் ருக்மணி. இந்த தம்பதிகளுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. மூத்த மகள் பெயர் ரோஜா, இளைய மகள் பெயர் ஆர்த்தி. 2 பேருமே நல்லா அழகாகவும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பாகவும் இருப்பாங்க. இவங்க 2 பேருக்கும் ஒரு வயசு தான் வித்தியாசம். ஏன்னா ரோஜா ஜானகிராமனுக்கும் ருக்மணிக்கும் பிறந்த குழந்தை கிடையாது. ஜானகிராமனும் ருக்மணியும் தத்து எடுத்து வளர்த்த குழந்தை தான் ரோஜா. ஜானகிராமனுக்கும் ருக்மணிக்கும் கல்யாணமாகி ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்காங்க. ஒரு முறை ஜானகிராமனும் ருக்மணியும் கோயிலுக்கு போகும் பொழுது கோயில் வாசல்ல தொட்டில் குழந்தை திட்டத்தில் வளர்க்கப்பட்ட ஒரு குழந்தை தான் இந்த ரோஜா. தனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ருக்மணி ரொம்ப காலமாக ஏக்கமாக இருந்திருக்காங்க. அதனால அனாதையாக கிடந்த அந்த ரோஜாவை தத்து எடுத்து வளர்க்கலான்னு சொல்லி அவங்க திட்டம் தீட்டுறாங்க. ஆனால் இந்த திட்டத்துக்கு ஜானகிராமன் ஒத்து வரல. இங்கே பார், நமக்கு என்ன வயசாயிடுச்சு, நமக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை கிடைக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத. அதுக்காக யாரோ ஒருத்தங்க பெத்த அனாதை குழந்தைய நம்ம குழந்தைன்னு சொல்லி வளர்க்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவர் ஆரம்பத்தில் இன்ட்ரெஸ்ட் காமிக்காமல் இருந்திருக்காரு. இங்கே பாருங்க, நமக்கு பிற்காலத்தில் ஒரு குழந்தை வந்தால் வரட்டும், ஆனால் இந்த குழந்தைய பாருங்க, இந்த குழந்தை முகத்தை பார்க்கறதுக்கு அப்படியே அந்த அம்மன் முகம் மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ இந்த குழந்தை நமக்காகவே பிறந்த குழந்தை போல தோணுது, நாம் இந்த குழந்தைய கொண்டு போயிட்டு வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லி ருக்மணி பிடிவாதம் பண்ணுறாங்க. மனைவி மேலே மிகுந்த பாசத்தோடு இருந்த ஜானகிராமனும் மனைவியோட முடிவுக்கு ஒத்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஒன்றும் சலிப்போடு இந்த முடிவை ஏற்றுக்க வேணாம். பிற்காலத்தில் பாருங்க, நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா கூட அந்த குழந்தை உங்களுக்கு உதவி பண்ணாது. கடைசியில் இந்த குழந்தை தான் உனக்கு உதவி பண்ணும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த குழந்தை நமக்கு தெய்வீக குழந்தை அப்படின்னு சொல்லி ஏதேதோ சொல்லி ஜானகிராமன் மனசை அந்த குழந்தைக்காக மாற்றிட்டாங்க ருக்மணி. ஜானகிராமனும் அந்த குழந்தைய பார்த்து, சரி நீ சொல்கிற பிற்காலத்தில் இந்த குழந்தை எனக்கு உதவுமான்னு பார்க்கலாம், நீ பார்க்கத்தானே போகிற அப்படின்னு சொல்லி மனைவியோட முடிவை ஏற்றுக்கிட்டு 2 பேருமா சேர்ந்து அந்த குழந்தைய தன்னுடைய வீட்டுக்கு தூக்கிட்டு வராங்க. இங்கே பாரு ருக்மணி, நீ சொல்கிறேன்னு சொல்லி நானும் உன் முடிவை ஏற்றுக்கிட்டு இந்த குழந்தைய வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறோம். ஆனால் நாளைக்கு நமக்கு ஒரு குழந்தை வந்துட்டா இந்த குழந்தைய என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஜானகிராமன் கேட்கும் பொழுது ஆடி போகிறாங்க ருக்மணி. இங்கே பாருங்க, அம்மன் கோயில் வாசலில் இந்த குழந்தை கிடந்தது. இந்த குழந்தை நமக்காகவே பிறந்த குழந்தைன்னு நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அம்மன் முன்னாடி சத்தியம் பண்ணி இந்த குழந்தை இனிமேல் என் குழந்தைன்னு சொல்லி மனசார ஏற்றுக்கிட்டோம். அதன் பிறகு நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை ரெண்டாவது குழந்தை, இவ தான் மூத்த பெண், புரியுதா? நமக்கு மூத்த குழந்தை இந்த குழந்தை தான். தயவு செஞ்சு இது போல் ஒரு முடிவு எடுக்காதீங்க, இனிமேல் அதை பற்றி பேச்சு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ருக்மணி சொல்லவும் ஜானகிராமனும் வாயை மூடிக்கிட்டாரு. இங்கே பாருங்க, ஆண்டவன் புண்ணியத்தில் நாம் சொத்து சுகத்தோடு ஒரு குறையும் இல்லாமல் நல்லா தானே வாழ்ந்துக்கிட்டு வரோம். நாம் இந்த பிள்ளைய வளர்க்கலான்னு சொல்லி நான் ரொம்பவும் கெஞ்சலாக கேட்டிருக்கேன்.
ஒரு கட்டத்தில் நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் இது போல் கேள்விலாம் கேட்காதீங்கன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் ஜானகிராமனை வற்புறுத்துறாங்க ருக்மணி. நாளைக்கு இந்த பொண்ணு வளர்ந்து பெரியாரான பிறகு நீ அனாதை பொண்ணு, நீ வந்து கோயில் வாசலை கடந்தன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துலையே மறுபடியும் ஜானகிராமன் கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. ஏன்னா ஜானகிராமன் எப்போ வேணாலும் மனசு மாறலாம் இல்லையா, அதனால் அன்பு வச்சிருக்கிற மனைவி மேலே சத்தியம் வாங்கிக்கலான்னு சொல்லி அந்த இடத்துல ருக்மணி ஜானகிராமன்ட்ட சத்தியமும் வாங்கிக்கிறாங்க. கோயில் வாசலில் கிடந்த அந்த குழந்தைய வீட்டுக்கு தூக்கிட்டு வந்த நேரமோ என்னவோ தெரியல, அந்த பெண்ணோட ராசியோ என்னன்னு தெரியல, அடுத்த மாசமே ருக்மணி கருவுற்றிருக்காங்க. ஜானகிராமனுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. அடுத்த 10வது மாசத்துல ருக்மணி ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த பெண் குழந்தைக்கு ஆர்த்தின்னு பெயர் வைக்கிறாங்க. கோயில் வாசல்ல கிடந்த அந்த மூத்த பிள்ளைக்கு ரோஜான்னு பெயர் வச்சு ருக்மணி ரொம்பவே பாசம் காட்டி வளர்க்குறாங்க. தனக்கு இன்னொரு பெண் குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை மேல எந்த அளவுக்கு பாசத்தை காட்டுறாங்களோ அதை விட டபுள் மடங்கா ரோஜா மேலையும் அன்பு காட்டுறாங்க ருக்மணி. இது காலப்போக்கில் ஜானகிராமனுக்கு பிடிக்கல. ஜானகிராமனும் தனக்கும் தன் மனைவிக்கும் பிறந்த புதுசா வந்த குழந்தைய பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அங்க பெட்ல பாத்தீங்கன்னா ருக்மணியோட வலது பக்கமா ரோஜா விளையாடிட்டு இருக்காங்க. இடது பக்கத்துல தனக்கு பிறந்த ஆர்த்தி இருக்காங்க. ஆர்த்திய ஆவலா தூக்கி கொஞ்சிறாரு ஜானகிராமன். குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருந்த ஜானகிராமனை பார்த்து ருக்மணி அம்மா சொல்றாங்க, இங்க பாருங்க, ரோஜா இன்னும் சாப்பிடல, கொஞ்சம் கடையில போயிட்டு பால் வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஜானகிராமனோ அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் காமிக்காம தனக்கு பிறந்த குழந்தைய தூக்கி கொஞ்சிக்கிட்டே இருக்காரு. ஒரு வழியா ருக்மணி கம்பல் பண்ணவும் ஜானகிராமன் முகத்தை கோபமா வச்சுக்கிட்டு பால் வாங்கிட்டு வந்து ருக்மணிகிட்ட கொடுக்கவும் அவ நேரடியா ரோஜாவை தூக்கி அவளுக்கு பால் ஊட்டுறா. இதை பார்த்த ஜானகிராமன், நம்ம குழந்தைக்கும் பால் கொடுத்தியா, அது கத்துது பாரு என்று சொல்லவும் ருக்மணிக்கு கொஞ்சம் வருத்தம் ஆயிடுச்சு. அது என்னங்க இப்படி சொல்றீங்க, ரோஜாவும் நம்ம குழந்தை தானே, உங்க மனசுல இருந்து இன்னும் அந்த எண்ணம் போகல போல இருக்கு, பாவங்க ரோஜா, அவளுடைய எதிர்காலமே நம்ம கையில தான் இருக்கு, தயவு செஞ்சு ரோஜாவை நம்ம வீட்டு பிள்ளையா பாருங்க, நம்மளை விட்டு பிரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றா. நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, நமக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொன்னேன். ஆனா நீ தான் கேட்காம இந்த குழந்தைய தத்து எடுத்துட்டு வந்துட்ட, இப்போ என்னாச்சு பாத்தியா, நான் சொன்ன மாதிரி நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்திருக்கு என்று சிடுசிடுன்னு பேசுறாரு ஜானகிராமன். சரிங்க, இப்போ என்ன ஆச்சு, நமக்கு 2 பொண்ணுங்க அம்மன் மாதிரி கிடைச்சிருக்காங்க, அவங்க நல்லா வளர்றதை பார்த்தாலே நமக்கு போதுங்க, ரோஜாவை கொஞ்சிக்கிட்டே சொல்றாங்க ருக்மணி. இப்படித்தாங்க ஜானகிராமனுக்கு ரோஜாவை பிடிக்காமலே போயிடுச்சு. ரோஜாவும் ஆர்த்தியும் ருக்மணி தயவால ஒன்னாவே வளர்ந்துட்டு வராங்க. ருக்மணிக்கு ஆர்த்தியை விட ரோஜா மேலதான் அவ்வளோ பிரியம். ரோஜாவை எதுலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஜானகிராமன் ஒவ்வொரு விஷயத்திலையும் ரோஜா கிட்டையும் ஆர்த்தி கிட்டையும் பாராபட்சம் காமிப்பாரு. தனக்கு பிறந்த ஆர்த்தியை ஒரு மாதிரி கொஞ்சுவாரு, ரோஜாவை ஏதோ வேண்டா வெறுப்பா கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு. இதை பார்த்த ருக்மணிக்கு அடிக்கடி வருத்தமாயிடும். என்னதான் இருந்தாலும் ஆம்பளைங்க மனசு கல்லுதாங்க. உங்களுக்கு குழந்தை கிடைக்காத வரைக்கும் நீங்க ரோஜாவை நல்லாவே கொஞ்சிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்த பிறகு ரோஜா மேல அன்பு காட்டுறதை நீங்க குறைச்சிக்கிறீங்க, இதெல்லாம் தப்புங்கன்னு சொல்லி அடிக்கடி ருக்மணி சங்கடப்படுவாங்க.
அடிக்கடி ருக்மணிக்கும் ஜானகிராமனுக்கும் ரோஜா சம்பந்தமாக கடுமையான வாக்குவாதம் வந்துக்கிட்டே இருக்கும். நீ எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளைய கொஞ்சிறன்னு சொல்லி ஜானகிராமன் சொல்கிறது, நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஆர்த்தி கிட்ட ஒரு மாதிரியும் ரோஜா கிட்ட ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி ருக்மணி சொல்கிறதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ரோஜா சம்பந்தமாக அடிக்கடி வாக்குவாதம் முத்தி போகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஒரு வேண்டா வெறுப்பாக வளர்க்கப்படுகிற குழந்தைன்னு தெரியாமலேயே ருக்மணியோட அன்பால் ரொம்பவும் சந்தோஷமாக ரோஜா வளர்ந்துக்கிட்டு வராங்க. ரோஜா அம்மா அப்பா தங்கச்சி மேலே ரொம்பவே அன்பாக தான் இருக்காங்க. ருக்மணியும் அடிக்கடி ஜானகிராமன்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, இங்கே பாருங்கள், எப்போவுமே நீங்கள் ஒரே மாதிரி இருங்க, அடிக்கடி உங்கள் மைண்ட் செட்டை மாற்றாதீங்க, நீங்கள் போகிற போக்கே சரியில்லை, நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் ரோஜாவுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, அவள் அனாதையாக கிடச்சி நாம் தத்தெடுத்து வளர்த்த குழந்தைன்னு சொல்லி நீங்கள் என்றைக்கும் அவளுக்கு தெரியப்படுத்தக்கூடாது. இப்போது போகிற போக்க பார்த்தா உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு வந்த பிறகு நீங்கள் உங்கள் மனசை மாற்றிக்கிட்டீங்க, ரோஜா கிட்ட அடிக்கடி பாராபட்சம் காமிக்கிறீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் கண்டிப்பாக அந்த உண்மையை சொல்லுவீங்க, இப்போ சத்தியம் பண்ணுங்க, ரோஜா கிட்ட அந்த உண்மையை சொல்ல மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி அடிக்கடி ருக்மணி ஜானகிராமன்ட்ட சண்டை போடுவாங்க. இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில தான் ரோஜாவும் ஆர்த்தியும் அக்கா தங்கச்சியா பாசமான ஒரு அக்கா தங்கச்சியா வளர்ந்துக்கிட்டு வராங்க. ஆனால் ஜானகிராமனோட பாராபட்சம் பார்க்கும் எண்ணம் மட்டும் அவரை விட்டு இன்னும் போகவே இல்லை. தனக்கு பிறந்த ஆர்த்தி கிட்ட ஒரு மாதிரியும் எடுத்து வளர்த்த ரோஜா கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிறாரு ஜானகிராமன். அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறதுலேருந்து தேவையான பொருள் வாங்கி கொடுக்கறதுலேருந்து அவங்களுடைய படிப்பு வரைக்குமே பாராபட்சம் பார்த்துக்கிட்டு இருக்காரு ஜானகிராமன். ஆனால் ருக்மணியால் ஜானகிராமன் கிட்ட ரோஜா சம்பந்தமாக ஒரு அளவுக்கு மேலே போராடவே முடியல, ரொம்பவே தவிக்கிறாங்க. ருக்மணி கிட்ட ஜானகிராமன் அடிக்கடி சொல்றாரு, இங்க பாரு ருக்மணி, நீ சொன்ன மாதிரி ரோஜா கிட்ட அவ ஒரு அனாதை பொண்ணு, அவளை நம்ம தத்தெடுத்து வளர்க்குறோம் அப்படிங்கிற உண்மையை எக்காரணம் கொண்டு சொல்ல மாட்டேன், ஆனால் நீ என் சுதந்திரத்தில் தலையிட்டினா அந்த உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு ஜானகிராமன். ஏன்னா எனக்கு பிறந்த பெண் தான் எனக்கு முக்கியம், நான் அப்போவே சொன்னேன் நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னேன், நீ தான் கேட்காம யாருக்கோ பிறந்த குழந்தைய தத்தெடுத்து வளர்க்க சொன்னேன், நான் உன் மேலே உள்ள அன்பு கட்டுப்பட்டு அதுக்கு ஒத்துக்கிட்டேன், ஆனால் என் பிள்ளையும் யாரோ ஒருத்தனுக்கு பிறந்த பிள்ளையும் நான் ஈக்குவலாக வச்சு பார்க்க முடியாது, அதனால் இந்த விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு ஜானகிராமன். இப்படி சலுகை காட்டுற விஷயத்தில் தனக்கு பிறந்த மகளுக்கும் தத்து எடுத்த மகளுக்கும் இடையே அதிகமாக பாராபட்சம் காட்டுற ஜானகிராமன்கிட்ட ஒரு சில விஷயத்துல ரோஜா மேல அன்பாக தான் இருப்பார். அதுக்கு என்ன காரணம்னா ரோஜாவோட அன்பு தான். ரோஜா வந்து ஜானகிராமன் மேல உயிருக்கு உயிரான அன்பை வச்சிருக்காரு. தன்னுடைய அப்பா மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிற ரோஜா மேல ஒரு சில இடத்துல வந்து ஜானகிராமனுக்கு பாசம் இருக்கும். இருந்தாலும் தனக்குன்னு மகள் வந்த பிறகு அந்த பாசத்தை கூட வெளிக்காட்ட முடியாம அவரு அந்த இடத்துல ரொம்பவே கராரா நடந்துக்குவாரு. ருக்மணியை பொறுத்த வரைக்கும் ஜானகிராமன் கிட்ட இருந்து ரோஜாவுக்கு எந்தவித சலுகையும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் அவ நம்ம மகளா இந்த வீட்டில் அவ வளரணும், அதுவும் இல்லாமல் அவளுக்கு அவ அனாதை குழந்தைன்னு சொல்லி அந்த உண்மை தெரியாமல் இருக்கணும், அது மட்டும் போதும்னு சொல்லி ருக்மணி அந்த விஷயத்துல ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க. தன் கண்ணு முன்னாடியே தன்னுடைய 2 பெண் குழந்தைகளுக்கும் பாராபட்சம் காட்டுற ஜானகிராமன் கிட்ட ஒரு கட்டத்துக்கு மேல ருக்மணியால போராட முடியல.
இது ஜானகிராமனுக்கு ரொம்பவும் வசதியாக போகுது. தனக்கு பிறந்த ஆர்த்தியை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் ரோஜாவை கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் சேர்க்கிறாரு. ரோஜா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் ரொம்ப நல்லாவே படிக்கிறாங்க. இப்படியே காலம் போயிட்டு இருக்கும் பொழுது ரோஜா ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் பிஎஸ்சி படித்து முடிக்கிறாங்க. ஆனால் ஆர்த்தியோ லண்டனில் பிபிஏ படிச்சுக்கிட்டு வராங்க. வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதால ஜானகிராமன் தனக்கு பிறந்த மகளுக்கு என்னென்ன சலுகை வேணுமோ அத்தனை சலுகையும் செஞ்சு தராங்க. சொசைட்டியில் தனக்கு பிறந்த மகளை மட்டும் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய இடத்து சம்பந்தத்தில் லண்டன் மாப்பிள்ளை ஜானகிராமன் வீட்டுக்கு பெண் பார்க்க வராங்க. ஜானகிராமன் அந்த பெரிய இடத்து சம்பந்தத்தை தனக்கு பிறந்த ஆர்த்திக்கு பேசி முடிக்க நினைக்கிறாரு. ஆனால் ருக்மணிக்கு பயங்கரமாக கோபம் வருது. எப்படிங்க உங்களால் இப்படிலாம் செய்ய முடியுது? நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன். நீங்கள் நம்ம ரெண்டு பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப பாராபட்சம் பார்க்குறீங்க. இந்த வீட்டுக்கு மூத்த மகளாக இருந்தது யாரு? ரோஜா தானே. அவ தானே நமக்கு மூத்த மகள். அவளுக்கு தானே நீங்கள் இந்த சம்மந்தத்தை பேசி முடிக்கணும். அதை விட்டுட்டு அவளுக்கு தங்கச்சியாக இருக்கக்கூடிய ஆர்த்திக்கு பேசி முடிக்கிறீங்களே, இது என்ன நியாயம்னு சொல்லி ருக்மணி ஜானகிராமன்ட்ட கடுமையாக சண்டை போடுறாங்க. ரோஜா தான் நமக்கு மூத்த பொண்ணு, அவளுக்கு தான் நம்ம முதல்ல கல்யாணம் பண்ணி முடிக்கணும். இத்தனை நாளாக மற்ற விஷயத்தில் நீங்கள் பாராபட்சம் காட்டுனீங்க, நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் இப்போ கல்யாண விஷயத்தில் பாராபட்சம் காட்டினா எனக்கு பொறுத்துக்க முடியாது. ஏன்னா ரோஜாவை விட்டுட்டு அவளுக்கு இளையவளாக இருக்கக்கூடிய ஆர்த்திக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சா ரோஜா வாழ்க்கை பாதிக்கப்படும். உங்ககிட்ட இந்த வசதியான மாப்பிள்ளைய ரோஜாவுக்கு கட்டி வைங்கன்னு சொல்லி நான் கேட்க கிடையாது. ஆனால் ரோஜாவுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு தான் கேட்குறேன். அதனால ரோஜாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அவ தங்கச்சி ஆர்த்திக்கு நீங்கள் இந்த பணக்கார மாப்பிள்ளையை கட்டி வைங்க, எனக்கு ஒரு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லி ருக்மணி சொல்லவும், இங்கே பாரு, அது வரைக்கும் இந்த சம்பந்தம் இருக்குமா? உன் பொண்ணு ரோஜா கிட்ட கல்யாண பேச்சு எடுத்தாலே நான் அம்மாவை விட்டு போக மாட்டேன், அப்பானை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசிக்கிட்டு தெரியுறா. அதெல்லாம் எனக்கு ஒத்து வராது. ரோஜா கல்யாணத்துக்கு சம்மதிச்சா நான் அடுத்த முகூர்த்தத்திலே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ண வைக்கிறேன். ஆனால் இந்த லண்டன் மாப்பிள்ளை எனக்கு பிறந்த ஆர்த்திக்கு தான் சொல்லி ரொம்பவே திட்டவட்டமாக இருக்கும் பொழுது, இங்கே பாருங்க, எப்படியோ ரோஜாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவள் தங்கச்சிக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வைங்க, நான் வேணான்னு சொல்லலை, நான் குறுக்க நிற்கலன்னு சொல்லி ருக்மணியும் சொல்கிறாங்க. தன்னுடைய மகள் ஆர்த்திக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்கு, பணக்கார வீட்டு சம்பந்தம், லண்டன்ல மாப்பிள்ளை செட்டில் ஆயிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த சம்பந்தத்தை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவசர அவசரமா அதுக்கு முன்னாடியே ரோஜாவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும், இல்லைனா ருக்மணி தொல்லை தாங்க முடியாதுன்னு சொல்லி அவரு திடீர்னு ஒரு மாப்பிள்ளையை கொண்டு வந்து நிறுத்துறாரு. இங்க பாரு ரோஜா, அப்பா மேல நீ பாசமா இருக்குன்னு சொல்லி உண்மையா இருந்தா கண்டிப்பா நான் சொல்ற மாப்பிள்ளையை கட்டிக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல ரோஜாவுக்கு செக் வைக்கவும் ரோஜாவும் நிலை குலைந்து போறாங்க. கல்யாணம் காட்சின்னு வந்து தன்னுடைய அப்பா அம்மாவை விட்டு தன்னை பிரிச்சிருவாங்கன்னு சொல்லி பயந்த ரோஜாவுக்கு அப்பா இப்படி தடாலடியே சொல்றதை பார்த்து ருக்மணி கிட்ட புலம்புறாங்க. ஆனா ருக்மணியோ ரோஜாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா போதும், சீக்கிரம் அவளுக்கு கல்யாணம் நடத்தி வச்சிடணும், ஏன்னா இந்த மனுஷன் போற வேகத்தை பார்த்தா ரோஜாவை விட்டுட்டு அவ தங்கச்சி ஆர்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவான். அதுக்கப்புறம் மூத்த பொண்ணு கல்யாணம் ஆகாம இருக்கும் பொழுது எப்படி இளைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, ஆக மொத்தத்துல மூத்த பொண்ணு உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லி ருக்மணியும் ரோஜா கிட்ட சொல்றாங்க. அம்மா தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ, இல்லைன்னா உங்க அப்பன் அவன் ஏடா கூட வேலை பார்த்துருவாருன்னு சொல்லி ரோஜா கிட்ட ருக்மணி மன்றாடுறாங்க. தன்னுடைய அம்மா ருக்மணி இவ்வளவு கெஞ்சும் பொழுது ரோஜா மனசு இறங்காம இருக்குமா? ரோஜா உடனடியா கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. அடுத்த முகூர்த்தத்திலே ரோஜாவுக்கு அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாரு ஜானகிராமன். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ரோஜா தன்னுடைய அம்மா ருக்மணி கிட்ட கோயிலுக்கு போயிட்டு வரதா சொல்லிட்டு அவங்க வெளியே போறாங்க. அந்த சூழ்நிலையில ருக்மணி ஜானகிராமன்ட்ட பயங்கரமா சண்டை போடுறாங்க. இப்படி அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்றங்கிற பேர்ல ஒரு குடிகார மாப்பிள்ளையை கொண்டு வந்து என் பொண்ணு தலையில கட்ட பாக்கிறேன்னு சொல்லி ஜானகிராமன் கிட்ட ருக்மணி சண்டை போடுறாங்க. ஜானகிராமன் சொல்றாரு, இங்க பார், அவன் குடிகாரன் தான், ஆனா நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவன் தான், எனக்கு தெரிஞ்சவன் தான், அதனால ரோஜாவை அவன் கைவிட மாட்டான், நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு சொல்லி எவ்வளவோ சமாதானப்படுத்தி வச்சோம். அது எப்படியா ஒரு குடிகாரனை கொண்டு வந்து என் பொண்ணு தலையில கட்டி வைப்ப, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ருக்மணி சண்டை போடுறாங்க. ஆனா ஜானகிராமனுக்கு பயங்கர கோபம் வருது. ஒரு அனாதை பொண்ணுக்காக இவ்வளவு வக்காலத்து வாங்குற நீ நம்ம பெத்த பொண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லி நீ பார்க்க மாட்டியே, நான் தான் பாராபட்சம் பார்க்கறேன்னு சொல்லி நீ அடிக்கடி சொல்லுவியே, ஆனா நான் ஒன்றும் பாராபட்சம் பார்க்க கிடையாது. ஒரு அனாதை பொண்ணுக்கு ஒரு அப்பனா இருந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க நான் தான் நினைக்கிறேன். ஆனா உன் வயிற்றுல வளர்ந்த உன் வயிற்றுல பிறந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லி நீ நினைக்காம யாரோ ஒரு பொண்ணுக்காக நீ தான் பாராபட்சம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி தன்னுடைய மனைவி ருக்மணி கிட்ட கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு ஜானகிராமன். மூச்சுக்கு 300 டைம் ரோஜாவை அனாதை பொண்ணு, கோயில் வாசல்லேருந்து கிடைச்ச பொண்ணுன்னு சொல்லி அவர் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைம்ல கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த ரோஜா காதுல இது விழுது. உடனே ரோஜாவுக்கு உலகமே இருண்டு போகுது. தான் உயிரே வச்சிருந்த தன் அப்பா அம்மா தன்னுடைய அப்பா அம்மா கிடையாதா, தன்னுடைய சொந்தமான அப்பா அம்மா கிடையாதான்னு சொல்லி ரோஜாவுக்கு மனசு ரொம்ப முழுக்க காயம்படுது. மூச்சுக்கு 300 டைம் என்னுடைய அப்பா என்னுடைய அப்பான்னு சொல்லி நான் பாசம் வச்சு பேசுறேன்னு, இப்போ அவர் என்னுடைய அப்பா கிடையாதா, அவருடைய வாயாலேயே நான் ஒரு அனாதை பொண்ணுன்னு சொல்றாருன்னு சொல்லி ரோஜாவோட மனசு சுக்குநூறா உடஞ்சி போகுது. நான் தான் உலகம்னு சொல்லிக்கிட்டு இருந்த ருக்மணி அம்மா என்னுடைய சொந்த அம்மா கிடையாதான்னு சொல்லி துக்கம் தாழ முடியாம வீட்டு தூண்ல சாஞ்சிக்கிட்டு கதறி கதறி அழுதுட்டு நிக்கிற ரோஜாவை பார்த்து ருக்மணி துடிச்சு போயிடுறாங்க. ரோஜாவை நம்ம தத்தெடுத்து வளர்த்த குழந்தை, அவ ஒரு அனாதை குழந்தைங்கிற விஷயம் எக்காரணம் கொண்டும் அவளுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி என் மேல சத்திய வாங்கின பிறகும் உன் சுயநலத்துக்காக உன் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இப்போ அந்த உண்மையை போட்டு உடச்சிட்டியே, அவ துடிக்கிறாளேன்னு சொல்லி அதை பார்த்து ருக்மணியும் துடிச்சு போறாங்க. என் பொண்ணு மனசு துடிக்கிற மாதிரி நீங்களும் ஒரு நாள் துடிச்சு போவீங்க. ரோஜா மேல உள்ள பாசத்தால தன்னுடைய கணவருக்கு சாபம் விடுற மாதிரி பேசுறாங்க ருக்மணி. உடனே ரோஜா, அம்மா அப்பாவை அப்படி சொல்லாதீங்க, அவருக்கு அப்படி எதுவும் நடக்கக்கூடாது, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதாம்மா, உங்க மகளா பிறக்கிறதுக்கு எனக்கு பாக்கியத்தை அந்த கடவுள் கொடுக்கல, உங்க வயிற்றுல பிறக்கிறதுக்கான கொடுப்பனைய அந்த கடவுள் எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி ரோஜா வேதனையோடு அழுதுகிட்டு நிக்கிறாங்க. 25 வருஷம் தன்னுடைய அப்பாவா ஜானகிராமன் நினைச்சுக்கிட்டு இருந்த ரோஜா இப்போ அவர் ரோஜாவுக்கு தூரமா நிக்கிற மாதிரி தோணும் பொழுது ஓடி போய் ஜானகிராமன் காலில் விழுந்து அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் உங்களுக்கு மகளா பிறக்கணும்பா அப்படின்னு சொல்லி ரோஜா கதறி கதறி அழுகிறாங்க.
ருக்மணிக்கு ரோஜாவை நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு, நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ எங்களுடைய மகள் தாமா, என்னுடைய பொண்ணு தாமா, நீ அழுகாதன்னு சொல்லி ருக்மணி ரோஜாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஒரு கட்டத்தில் ரோஜா அப்பா பார்த்து வச்ச அந்த குடிகார மாப்பிள்ளையை கட்டிக்கிறதுக்கு சம்மதிக்கிறாங்க. அப்பா பார்த்து வச்ச மாப்பிள்ளை குடிகார மாப்பிள்ளையா இருந்தாலும் அப்பா என்னை கைவிட மாட்டாரு, அவர் எனக்கு நல்லதான் நினைப்பாரு. இந்த ஜென்மத்தில் அவருக்கு மகளா பிறக்கிற அந்த பாக்கியத்தை கடவுள் கொடுக்கலனாலும் அவர் ஏற்படுத்தி வச்ச அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிறதுக்கான குடுப்புனையை அந்த கடவுள் கொடுத்ததை நினச்சி நான் அதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி ரோஜா அந்த குடிகார மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க. ரோஜாவோட முடிவை ருக்மணி ஏத்துக்க மறுக்கிறாங்க. உங்க அப்பா மேல உள்ள கண்மூடித்தனமான பாசத்தால அவரு என்ன சொன்னாலும் கேட்காதம்மா, அவரு பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை குடிகார மாப்பிள்ளை, அது உனக்கு வேண்டான்னு சொல்லி ருக்மணி தடுத்து நிறுத்துறாங்க. இருந்தாலும் அப்பா மேல உள்ள பாசத்தால அப்பா எனக்கு ஏற்படுத்தி கொடுக்குற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா தான் இருக்கும், நான் அதை ஏத்துக்கிறேன்னு சொல்லி மனசார ஏத்துக்கிறாங்க ரோஜா. எது எப்படியோ தன்னுடைய ரூட்டு கிளியர் ஆனா போதுன்னு சொல்லி ஜானகிராமன் ரோஜா கிட்ட, இங்க பாரு ரோஜா, உனக்கு அந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருப்பான்னு சொல்லி தோணுச்சு, அதனாலதான் அப்பா ஏற்பாடு பண்ணினேன். நீ அவனை சாமர்த்தியமா திருத்திக்கொள், அவனுக்கு நல்ல வசதி வாய்ப்பு இருக்கு, அவன் வாழ்க்கையில உனக்கு நல்லதை உண்டாக்குவான், நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு சொல்லி அந்த இடத்துல ரோஜாவை ருக்மணியை இப்போ சமாதானப்படுத்தினா போதும் அப்படின்னு சொல்லி அந்த நோக்கத்துல பேசிக்கிட்டு இருக்காரு ஜானகிராமன். அம்மா, அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னா சொல்றாரு, அவர் ஆசைப்பட்ட மாதிரியே ஆர்த்திக்கே அந்த லண்டன் மாப்பிள்ளையை பேசி முடிக்கட்டும், ஆர்த்தியும் லண்டன்ல தானே படிக்கிறா, அவளுக்கு அங்கேயே மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு, அதான் அப்பா அப்படி பேசி முடிச்சிருக்காரு, அப்பா எது பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி ரோஜா அப்பாவுக்கு சாதகமா நிக்கிறத பார்த்து ரோஜாவோட அவலத்தன்மை நினைச்சு பார்த்து ருக்மணி ரொம்ப வேதனைப்படுறாங்க. இந்த பெண் இப்படி அப்பாவே இருக்காளேன்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்படுறாங்க. ஒரு வழியா ஜானகிராமனுக்கு ரூட்டு கிளியர் ஆன மாதிரி இருக்கு. எப்படியோ நம்ம நினைச்சது நடந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஜானகிராமன் நிம்மதி பெருமிச்சு விடுறது ருக்மணிக்கு நல்லாவே தெரியுது. ஜானகிராமன் நினைச்ச மாதிரி ரோஜாவுக்கு அந்த குடிகார மாப்பிள்ளையை கட்டி வச்சுட்டு அடுத்த முகூர்த்தத்திலேயே தன்னுடைய மகளான ஆர்த்திக்கு லண்டன் மாப்பிள்ளையை கட்டி வைக்கிறாரு. கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே ஆர்த்தி லண்டன்லேயே செட்டில் ஆகுறாங்க. அவளுடைய ஹை கிளாஸ் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபேமிலி அமையவும் அவளுக்கு அந்த குடும்பம் தான் இப்போ உலகமாக மாறி போய் நிற்கிது. தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட பேசுறத கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்றாங்க. ஆரம்பத்துல ஆர்த்தி இடையிடையே ஃபோன் பண்ணி தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. காலப்போக்கில் அதுவும் கம்மியா போகுது. எப்போவாவது ஃபோன் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் மாறி போகுது. ஆர்த்தியோட போக்கு ஜானகிராமனுக்கு ரொம்பவே கவலையை கொடுக்குது. அப்பா அப்பான்னு சொல்லி நம்ம மேல உயிரா இருந்த தன் மகள் கல்யாணத்துக்கு பிறகு சுத்தமா மாறி போயிட்டாளே, நான் தான் ஆர்த்தி ஆர்த்தின்னு சொல்லி தன் மகள் மேல உயிருக்கு உயிரான பாசத்தை வச்சு பைத்தியக்காரன் போல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா என்னுடைய மகளுக்கு அப்பா மேல கொஞ்சம் கூட பாசம் இல்லைன்னு சொல்லி ஜானகிராமனுக்கு வருத்தம் அதிகமாகிட்டே இருக்கு. கொஞ்ச நாள்ல மனைவி ருக்மணியும் இறந்து போறாங்க. ரோஜாவுக்கு இது மிகப்பெரிய இழப்பா இருக்கு. ஏன்னா ரோஜாவுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆதரவு ருக்மணி அம்மா தான். ருக்மணி அம்மா இறந்து போன பிறகு ரோஜாவுக்கு அந்த இடத்துல உலகமே இருண்டு போன மாதிரி ஆகுது. தன்னுடைய குடிகார கணவனை ரோஜா தன்னுடைய அன்பால மாத்திடுறாங்க. ஒரு கட்டத்துல ரோஜாவுக்கு அவர் நல்ல கணவரா மாறி போய் நிற்கிறாரு. இதுக்கெல்லாம் துணையா இருந்தது ருக்மணி அம்மா தான். ருக்மணி அம்மா ஆரம்பத்துல ரோஜாவுக்கு ஆறுதலா இருந்தாங்க.
இப்போ தன் கணவன் திருந்தி தனக்கு முழுசா ஒரு நல்ல கணவனாக கிடைக்கும் பொழுது தன்னுடைய அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி ரோஜா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. அம்மா ருக்மணி இறந்து போனதுக்கு வந்துட்டு போன ஆர்த்தி அதுக்கப்புறம் அப்பா கூடவும் ஃபோன் பேசுறது ரொம்பவும் குறைச்சிடுறாங்க. ஜானகிராமனும் ஒரு கட்டத்தில் படுத்த படுக்கையாக மாறி போறாரு. தன்னுடைய மகளான ஆர்த்தி கிட்ட ஃபோன் போட்டு, அப்பாவுக்கு முன்ன மாதிரி இல்லைம்மா, என்னால் எழுந்து பாத்ரூம் கூட போக முடியல, படுக்கையிலே போயிடுறம்மா, என்னை வந்து இங்கே பாரும்மா, இல்லைனா என்னையும் லண்டனுக்கு கூட்டு போயிட்டு உன் பக்கத்துலேயே வச்சுக்கோமான்னு சொல்லி தன்னுடைய மகள் ஆர்த்தி கிட்ட பாசமாக பேசுகிறாரு ஜானகிராமன். ஆர்த்தியோ, அப்பா என்ன விளையாடுறீங்களா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைப்பா, எங்கள் மாமனார் வீட்டில் எல்லாருமே ரிச்சாக இருப்பாங்க, ஹை கிளாஸ் ஃபேமிலி, உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து உங்கள் யூரின்லாம் அள்ளி கூட்டிகிட்டு இருக்க முடியுமா? நான் அங்கே வந்துட்டா என் வீட்டுக்காரர் என் மாமனார் மாமியாரை யார் பார்த்துக்கிறது? வேணும்னா நான் ஒன்று பண்ணுறேன், உங்களுக்கு வேண்டிய பணத்தை நான் மாதம் மாதம் போட்டு விடுறேன், உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஒரு நல்ல வேலையால் வச்சுக்கோங்க என்று சொல்லவும் ஜானகிராமனுக்கு பாதி உயிரே போயிடுச்சு. தன்னுடைய மகள் ஆர்த்தி இப்படி பேசுனதை கேட்டு கனத்த இதயத்தோடு கண்ணுல அழுகையோடு போனை வச்சுட்டாரு. இதையெல்லாம் மறைஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருந்த ரோஜாவோட கண்ணுல கண்ணீர் கடலா ஓடுது. அப்பா, நான் ஒரு பொண்ணு இங்க இருக்கிறதே மறந்துட்டியாப்பா? என்னை இப்போ கூட உங்க பொண்ணா ஏத்துக்க மாட்டீங்களாப்பா? உங்க மனசுல என்னையும் ஒரு பொண்ணா சேர்த்துக்க மாட்டீங்களாப்பா? உங்க மனசுல நான் இடம் பிடிக்க மாட்டேனாப்பா? அப்படி என்னப்பா நான் பாவம் பண்ணிட்டேன்? உங்களை கடைசி வரைக்கும் ஒரு குறையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகிராமனோட யூரின் பேக்கை கலட்டி கொண்டு கிளீன் பண்றாங்க ரோஜா. தனக்கு பிறந்த ஆர்த்திய மகாராணி போல தலையில வச்சு கொண்டாடின ரோஜாவை ஒரு வேலைக்காரி போல தான் பார்த்தேன். அவளுக்கு கிடைக்கிற சலுகையை நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். ஆனா ரோஜா இந்த காலத்துல எனக்கு பணிவிட செய்யறேன்னு சொல்லி வந்து நிற்கிறாளே, எனக்கு உண்மையான மகள் அந்த ஆர்த்தியா இல்ல ரோஜாவா அப்படின்னு சொல்லி ஜானகிராமன் திகைச்சு போய் நிற்கிறாரு. இத்தனை காலமா தனக்கு பிறந்த மகள் தான் மகளா இருக்க முடியும், வேறு யாருக்கோ பிறந்த மகள் மகளா இருக்க முடியாதுன்னு சொல்லி நான் தான் தப்பு கணக்கு போட்டேன். ஆரம்பத்திலிருந்தே ரோஜா என் மேல அன்பா தான் இருந்தா, நான் தான் அவளுடைய அன்பை கொச்சப்படுத்திட்டேன். இப்போ யாருடைய அன்பு வந்து எனக்கு ஆறுதல் படுத்துது, யாருடைய அன்பு என்னை கடைசி வரைக்கும் பாத்துக்கிறேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி ஜானகிராமன் கண்ணுல கண்ணீர் கொட்டிக்கிட்டு இருக்கு. ஜானகிராமனுக்கு என்னை மன்னிச்சிருமா ரோஜா அப்படின்னு சொல்லி அவளுடைய காலில் விழுந்து அழுகணும் போல தோணுது. நான் பெத்த பெண்ணுக்காக மனசாட்சியே இல்லாம உன்னை அனாதை குழந்தைன்னு சொன்னேன். இப்போ நானே யாரும் இல்லாத அனாதை நிக்கிறேனம்மா. உனக்கு நான் செஞ்ச பாவத்துக்கு நான் இந்த தண்டனையை அனுபவிச்சேதான் ஆகணும். நீ உன் புருஷன் வீட்டுக்கு போமா, அவர் வேலைக்கு போயிட்டு வந்திருப்பாரு, உன்னை தேட போறாரு அப்படின்னு சொல்லவும், நீங்க என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிற மாப்பிள்ளை ரொம்ப நல்லவருப்பா, அவர் ஆரம்பத்தில் குடிகாரா இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி அவர் நல்ல மனுஷன்தான், நான் அவரை போய் மாத்திட்டேன், என் அன்பு அவருடைய அடங்காதத்தனத்தை மாற்றி வச்சிருச்சு, இப்போ என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்த வாழ்க்கைப்பா இந்த வாழ்க்கை, நீங்கள் போட்ட பிச்சைப்பா இந்த வாழ்க்கை, அதனால் உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன், அவரை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு நீங்கள் தான் முக்கியம்னு சொல்லி தன்னுடைய அப்பாவுக்கு எல்லா வித பணிவிடையும் செஞ்சுட்டு இருக்காங்க ரோஜா. ஜானகிராமன் மனசுல குற்ற உணர்ச்சியால தவிச்சு போறாரு. தனக்கு பிறந்த மகளை தலையில தூக்கி வச்சு ஆடி யாரோ ஒரு பொண்ணுன்னு சொல்லி அனாதை பொண்ணுன்னு சொல்லி அந்த பெண்ணை நான் அலட்சியப்படுத்தினேனே, இப்போ அவ தான் எனக்கு தாயா மாறி நிற்கிறான்னு சொல்லி ஜானகிராமன் கண்ணுல குற்ற உணர்ச்சியால கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது.
வாழ்க்கையில் சில நேரம் நமக்கு சொந்தமாக இருக்கிற பொருள் எப்போவுமே நமக்கு உதவாமல் போயிடும். அந்த நேரத்தில் யாரையும் நாம் அவ்வளோ சீக்கிரமாக இழந்துடக்கூடாது. லைஃப்பில் பணத்தை சேர்க்கறதை விட்டுட்டு சொந்த பந்தத்தை சேர்த்து பாருங்க. உண்மையாலுமே அவன்தான் இந்த உலகத்தில் கோடீஸ்வரனாக இருப்பான். ஜானகிராமனும் தனக்கு சொந்தமாக நினைச்ச ஆர்த்தி உதறி விட்டுட்டு போன பிறகு தான் அலட்சியப்படுத்தின அந்த ரோஜா தான் இன்னைக்கு ஜானகிராமனை கோடீஸ்வரன் போல பார்த்துக்கிறாங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து கொண்டிருக்கும். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.